1GB internet வெறும் 2 ரூபாய் தாங்க. அதுவும் 50 Mbps ஸ்பீடில் உங்களுடைய mobile phone, laptop, computer, Android TV, washing மிஷின்லேருந்து water heater வரைக்கும் பயன்படுத்த முடியும். இந்த இன்டர்நெட் நாம எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம்.
இப்போது ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு நம்மளுடைய ஆப்பை வந்துட்டு டவுன்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக ஒரு அக்கௌண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களுடைய நேம் அண்டு ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். ஓடிபி சப்மிட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நியூ பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ண சொல்லும். பாஸ்வேர்டு நீங்கள் வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற நீங்கள் உங்களுடைய மொபைலில் என்ன நம்பர் வச்சுருக்கீங்களோ அதை தான் நீங்கள் வந்துட்டு வெரிஃபை பண்ணணும். இப்போ என்கிட்ட ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் இருக்குது, நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அதனால் நான் நேரடியாக லாகின் போகிறேன். கீழே வந்து பேமெண்ட் கேட்வேக்கான அந்த ஆப்ஷன் அங்கே இருக்குது. அதில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளானை சூஸ் பண்ணி கீழே ரினிவல் பிளான் அப்படிங்கிறத நீங்கள் தட்டினீங்க அப்படின்னா அது நேராக பேமெண்ட் கேட்வேக்கு போயிடும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு 10 ரூபா பே பண்ணுவோம் டெஸ்ட் பண்ணுறதுக்காக. பேமெண்ட் கேட்வேயில் வேலெட் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஃபோன்பே வழியாக நான் பே பண்ண போகிறேன். அதனால் நான் ஃபோன்பே நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் எனக்கு மொபைல் நம்பர் கொடுத்தும் பே பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யூபிஐ ஐடி தெரியும் அப்படின்னா யூபிஐ ஐடி கொடுத்தும் பண்ண முடியும். இப்போ பே பட்டனை தட்டணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோன்பே ஆப்புக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். ஜஸ்ட் நம்ம ஃபோன்பே ஆப்பை ஓப்பன் பண்ணுவோம். நம்ம பே பண்ணிட்டோம், பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு. அடுத்தபடியாக நம்மளுடைய SN TELECOM ஆப்லேயும் அந்த கன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிற அந்த கன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு வைஃபை ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணோடனே அதில் இருக்கக்கூடிய வைஃபை வந்து நமக்கு காட்டுது. ரெண்டு வைஃபை காட்டுது. நம்ம வந்துட்டு pmwani SN TELECOM 5G அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு கனெக்ட் பண்ணுவோம். பெரும்பாலும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி இருக்கிறப்ப இந்த இடத்துல உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்காது. மேபி உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்டுச்சுன்னா ஏற்கனவே நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஃபோன் நம்பர் ரெண்டு பாஸ்வேர்டு ரெண்டையும் போட்டிங்கன்னா கனெக்ட் ஆகிடும். இப்போ இன்டர்நெட் ஸ்பீடு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். நல்ல ஸ்பீடாக இருக்குது பாருங்கள். ஸ்பீட் டெஸ்ட்டு அடேங்கப்பா, நல்ல ஃபாஸ்ட்டாக இருக்குது. 47, 48 Mbps வரைக்கும் இருக்குது டவுன்லோட் ஸ்பீடு. அப்லோட் ஸ்பீடு 47, அது சேமாக இருக்குது. இதில் இந்த நெட்வொர்க் நம்மளுடைய நெட்வொர்க்கில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் கேட்டிங்கனாக்கா அப்லோட் அண்ட் டவுன்லோட் ரெண்டுமே சேமாக இருக்கும். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம வந்து இப்போ டெஸ்ட் பண்ணிட்டோம். இது பற்றின சந்தேகம் இருந்துச்சுனாக்கா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் SN டெலிகம்யூனிகேஷனுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம். Thanks for வாட்சிங்.